ஒருங்கிணைக்கும் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். வரம்பு மீறி வந்து குவியும் வெளிமாநிலத்தவரை வெளியேற்ற கோரி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். இந்திய அரசு, தமிழ்நாடு அரசு, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. வரம்பு மீறி வந்து குவியும் வெளிமாநிலத்தவர்களை தடுத்து நிறுத்து. அமல்படுத்து, அமல்படுத்து. அசாம் மாநிலத்தில் உள்ளது போன்று இன்னர் பெர்மிட் நடைமுறையை.
வந்து வட இந்தியர்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நம்ம மக்கள் வந்து என்ன அவங்க என்ன குறை சொல்றாங்கன்னா, இங்க உள்ளவங்க த- சரியான முறைப்படி டயத்துக்கு வந்து வேலை பார்த்தாலும் சரியான கூலிக்கு தகுந்த மாதிரி வேலை பார்த்தா ஏன் வட இந்தியர்கள் வராங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
இங்க வந்து வடமா வடமாநிலத்தவர்களுடைய வருகையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பை பறிப்பது என்பது ஒரு பகுதி மட்டும்தான். அண்ணன் கூட பேசும்போது சொன்னாங்க, நம்ம ஆதிநாராயணன், நான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி வெளிவந்த நக்கீரன் நாள் வார இதழில் நான் ஒரு பேட்டியை கொடுத்தேன். அன்னைக்கு கணக்கு எண்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டுக்குள்ள வந்த வட இந்திய தொழிலாளர்கள், அவங்க மலையாளி எல்லாருடைய கணக்கு எண்பது லட்சம் பேர். இப்ப சமீப காலமா அது அதிகமாக ஆயிருக்கு, கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேருக்கு மேல இருக்கும்னு சொல்றாங்க. என்னால உறுதியா சொல்ல முடியல. ஏறத்தாழ எட்டு கோடி பேர் வசிக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல ஒன்றரை கோடி பேருக்கு மேல இங்க உள்ள வருவதற்கான ஒரு சூழல் சமீப காலத்தில் வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொன்னாக்கா, இது வெறுமனே தொழிலுக்காகவும் வேலை வாய்ப்புக்காகவும் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு தமிழர்களுக்கென்று இருக்கக்கூடிய தாயகத்தை, நிலத்தை இந்திய வட இந்தியர்கள் அபகரிக்கக்கூடிய ஒரு திட்டமிட்ட முயற்சியாகவே நான் இதை பார்க்கிறேன். அதற்கான ஒரு முன்னெடுப்பாகத்தான் இந்த போராட்டம். நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல இங்க பானிபூரி விற்க வந்தவங்க எல்லாம் நம்ம பையன் அங்க வரான்னு சொன்னா வருவான், நம்ம கேட்கறதுக்கு பதில் சொல்லுவான். இன்னைக்கு நம்ம கேட்கறதெல்லாம் செவி மடுக்காம அதுக்கு ஆங்கில இங்க ஹிந்தியில பதில் சொல்லிட்டு ஆம்பாட்டில் போயிட்டே இருக்கிறான். அது மட்டும் இல்ல, நீங்க பல தொழில் திருப்பூர்ல நடந்த சம்பவம் வந்து ஒரு முன் உதாரணம் தான். அது வந்து நடந்த சம்பவம் வந்து வெளியில வந்து போயிருச்சுனாக்கா ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி பெருநெருப்பா பற்றிடும் சொல்லிட்டு காவல்துறையும் அரசாங்கமும் திட்டமிட்டு அதுல உண்மை இல்லை, அவங்க பக்கம் நியாயம் இருக்கு, நம்ம பக்கம் நியாயம் இல்லைன்னு சொல்லி தவறான விஷயங்களை பரப்பி அந்த போராட்டம் பரவாம தடுத்திருக்கிறாங்க. ஆனா உள்ளபடியே கோயம்புத்தூர்ல, சென்னையில நீங்க சமீபத்தில் நடந்த பார்த்தீங்கன்னா, சென்னையில நடந்த நகைக்கடை கொள்ள வட இந்தியர்கள், ஏடிஎம் கொள்ள வட இந்தியர்கள், வீடு புகுந்து கொள்ள வட இந்தியர்கள். நான் சமீபத்துல கல்லுப்பட்டி போகும்போது ஒரு இடத்துல வந்து ஓரத்துல நிப்பாட்டி ஒரு நின்று பேசிக்கிட்டு இருக்கும் போது ஒரு பெரியவர் வந்து அழுதுகிட்டு இருக்கிறாரு. என்ன ஐயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு கேட்கும்போது கையில ஒரு மனு வச்சிருக்கிறாரு. என்னன்னு பார்த்தா பக்கத்துல உள்ள மில்லுல வந்து வட இந்தியர்கள் பெரும்பான்மையா வேலை பார்க்குறாங்க, நம்ம பொண்ணுங்க உள்ள வேலை பார்க்குறாங்க. உழைப்பை சுரண்ட வேண்டும் என்பதற்காகவே அந்த தொழிலாளி அவங்க பழக விட்டு இங்க இருந்து கூ வட மாநிலத்துக்கு கூட்டிட்டு போய் அங்க விபச்சார தொழில் பண்றான். என் பிள்ளை அங்க வந்து என்ன நிலைமை இருக்குன்னு தெரியலையா, போன் அடிக்குது, நான் திருப்பி அடிச்சா எடுக்க மாட்டேங்குது, என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லுது, நான் என்ன செய்யறதுனே தெரியல, போலீஸுக்கு போனா அங்க போங்க இங்க போங்க டைவர்ட் பண்றாங்கன்றாங்க. உடனடியாக அதை நம்ம வழக்கா மாத்தி அதை வேஜஸ்கர் பத்தி கொண்டு நம்ம சில வேலைகளை பண்ணி கொடுத்தோம். அது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு உதாரணம். இது மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள மிகப்பெரிய அளவுல சட்டம் ஒழுங்கை தாண்டி தமிழர்களுக்கென்று இருக்கக்கூடிய தாயகத்தை நிலப்பரப்பை அபகரிப்பதற்கான ஒரு முன்னெடுப்பாக சமீப காலத்தில் வட இந்தியர்கள் படையெடுத்து வருகிறார்கள். அதை நாம் இப்பொழுது தடுத்து நிறுத்தாவிட்டால் கடைசியாக இருக்கக்கூடிய நம்முடைய கையிருப்பாக இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு என்பது தமிழர்களுக்கானதாக இருக்காது. அதற்கான ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கக்கூடிய வகையில் அண்ணன் கூட சொன்னாங்க கூட்டம் கம்மியா இருக்குன்னு. இன்னைக்கு கூட்டம் கம்மியா இருக்குன்றது இன்னைக்கு பிரச்சனை இல்லை. ஜல்லிக்கட்டு போராட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அங்க ஒன்றும் இங்க ஒன்றுமா தான் நம்ம ஆரம்பிச்சோம். அது பெருநெருப்பாக மாறுகின்ற பொழுது அது வந்து அண்ணன் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் கண்டிப்பாக கிளர்ந்தலும் அதற்கான ஒரு முன்னோட்டம் இதுதான். தமிழ்நாடு அரசாங்கமா இருந்தாலும் சரி, இந்திய அரசாங்கமா இருந்தாலும் சரி, இது சின்ன சின்ன போராட்டங்கள் அங்கங்க சில குழுக்கள் போராடுறாங்கன்னு நினைக்காம உரிய முறையில சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து வரைமுறைப்படுத்தி தடுத்து நிறுத்தலைன்னா இது மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சியை நோக்கி நகரும் என்பதை தமிழர் தேசிய கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கா வையம்.
ஆ இருக்கு. அதாவது நான் எப்பயும் சொல்ல கண்டத்துக்கு நோய் மாத்திரை நோய் இப்ப இன்னும் கிராமப்புறங்கள்ல கொஞ்சம் வரல, நகர்ப்புறங்களை வந்துட்டாங்க. நகர்ப்புறங்களில் உள்ள வேலை வாய்ப்பை போகிறாங்க. அரசாங்கம் வந்து இப்ப இன்னைக்கு நூறு நாள் வேலை திட்டத்தை இருநூறு நாள் வேலை திட்டம் அதை வந்து விவசாய கூலிகளுக்கு எதிரானது. அதை மாற்றி விடாத பட்சத்தில் இவங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து நேச்சுரலா விவசாய பணி செய்ய நடக்காம விவசாயம் அழியுது, சோம்பேறி ஆயிடுறாங்க, நோய்வாய்ப்பட்டுறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல அங்க வரப்போகும்போது கிராமத்துக்குள்ள அந்த கிராம கட்டுப்பாடு மீறி நிறைய இருக்கு. அந்த கட்டுப்பாடு எங்கேயா ஒரே ஒரே விடப்படும் போது பெரிய லெவலுக்கு அது தொந்தரவா மாறும். அரசாங்கம் நான் குறைந்தபட்சம் எங்கள்கிட்ட பிரச்சனை வந்துடும். இப்ப நான் சொன்ன விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, எல்லார் வீட்டுகள்லையும் இப்ப ரீசெண்டா சர்ச் பண்ணாங்க. நார்த் இந்தியன்ல இங்க இங்க குடியிருக்க ஒரு லட்சம் பேர்ல எத்தனை ஈவன் சிங்கிள் பர்சன் கூட அவங்க பண்ணிருக்க மாட்டாங்க. இப்ப இங்க கொள்ளையடிச்சவன் அப்படி நேரா வந்து ஏடிஎம் உடைச்சிருப்பானா, நேரா வந்து நகைக்கடை உடைச்சிருப்பானா, கிடையாது. அவன் இங்க லோக்கல்ல இருந்திருக்கேன், தங்கியிருப்பேன், வேலை பார்த்துருக்கேன், எல்லா லைன் எடுத்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்க எதையுமே நம்மளோட கவனத்துக்கு வராம தானே போகுது. அதுக்கப்புறம் அரசாங்கம் அலறும். இப்ப அரசாங்கம் எப்படின்னா சப்சைட் பண்ணுது. நான் அரசாங்கம் நான் சொல்றேன் அது கேன்சர், அரசாங்கம் அதெல்லாம் இல்லை, அது வந்து சும்மா கட்டிங்க சீல் கட்டின்னு. இது வந்து கேன்சர்ன்றது அரசாங்கத்துக்கு தெரியும் போது கையே போயிடும். அதனால இப்பயே நடவடிக்கை எடுக்கிறதே நல்லது. அவரவர் இப்ப அன்னை பேசும்போது கேள்வி கேட்டாங்கல்ல, இங்க உள்ள நம்ம இங்க இருந்து போய் மலேசியா அந்த கடாரம்னு ஒரு நாடு நாடு இருக்கும்போது, பினாங்குன்னு ஒரு நாடு இருக்கும்போது, சிங்கப்பூர்னு ஒரு நாடு, இதை எல்லாத்தையும் நம்ம உருவாக்கணும். இலங்கை வந்து நம்ம கூட ஒன்னா இருந்தது பிளவுபட போற போகும்போது, அதாவது இயற்கையின் சீற்றத்தினால பிளவுபட போகும்போது அங்க உள்ள வளத்தெல்லாம் உருவாக்கணும் ஒரு லீடர். இலங்கையவே உருவாக்கியிருக்கோம், சிங்கப்பூரை உருவாக்கியிருக்கோம், மலேசியா உருவாக்கியிருக்கோம், எல்லா சைடும் உருவாக்கியிருக்கோம். எல் தமிழ்நாடுன்றது வந்து எல்லா விதத்துலையுமே, அதாவது மத ரீதியாக எடுத்துக்கோங்க, இன ரீதியாக எடுத்துக்கோங்க, மொழி ரீதியாக எடுத்துக்கோங்க, எல்லாரையுமே டைஜஸ்ட் பண்ண இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷனு. நான் தெலுங்குக்காரங்க வந்து ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்க. அவங்க நம்ம அக்செப்ட் பண்ணிருக்கோம். ஐம்பத்தாறுக்கு அப்புறம் அவர் மணியரசு சொல்லியிருக்காரு, ஐம்பத்தாறுக்கு முன்னாடி லெவலுக்கு அப்படின்ற லெவலுக்கு ஒரு காம்ப்ரமைஸ். இந்த காம்ப்ரமைஸ் வேற யாருக்கு இருக்கு? இந்த இருக்க கர்நாடகாவில் இல்லை, இந்த இருக்க ஆந்திராவில் இல்லை. அந்த செம்மரக்கட்டைகள் சொல்றாங்க, அதுக்கு நியாயம் கற்பிக்கிறாங்கல்ல, தப்பு செஞ்சா சொல்லுவாங்க, ஏன்டா வந்தீங்கன்னு கேள்வி கேட்குற மாதிரி இருக்கு. இப்ப இன்னைக்கு தேதிக்கு ப்ராப்பரான, அதாவது நல்ல ஒரு ஆர்கானிக் லீடர்ன்றாங்கல்ல, இது தேவை. ஒரு காலத்துல எப்படின்னா இந்திய திணிச்சாங்க, திராவிட நாடு, ஒரு விஷயம் மறைஞ்சு போறதுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் காரணம். ஆர்கானிக் லீடர் ஒரு உருவாகி எந்த வித பிரதிபலனும் எதிர்பார்க்காம அஞ்சு வருஷம் போராட்டம் இவங்க இன்னைக்கு வந்து யார் வேணாலும் தொழில் பண்ணலாம், யார் வேணாலும் இருக்கலாம். சராசரி மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்க வைக்கக்கூடாது. இப்ப பண்றது வந்து மதுரைக்குள்ள ஒரு அஞ்சு லட்சம் பேர் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இருந்தாங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரத்தை இவங்க கொடுக்குறாங்க. அவங்க வேலை கம்மியா, அதாவது ரேட் கூலி கூலி கம்மியா வாங்கிக்கிறாங்க. ரொம்ப நேரம் ஆகுது. ஜியோ சிம் மாதிரி ஜியோ எவ்வளவு பேர் யூஸ் பண்ணுவீங்க? முத முதல்ல அவர் இனாம் ஃப்ரீயா கொடுத்தாரு. இன்னைக்கு ஒன் ஃபைன் மார்னிங் வந்து வேற எல்லாம் ஏர்டெல் ஒழிஞ்சு போச்சு, ஏர்டெல் ஒழிஞ்சு போச்சு, வோடாஃபோன் எல்லாம் வந்துச்சு. ஜியோ ஈவன் தோ பிஎஸ்என்எல் கூட இல்லை. ஒரு ஃபைன் மார்னிங் சொன்னதை கேள்றான்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நிலைமை வந்துடும். இது வர்றதுக்கு முன்னாடி காக்கிறதான அரசாங்கம். இப்ப நம்ம சொல்ற விஷயம் வந்து அரசாங்கத்துக்கு கண்டனத்தையும் பதிவு பண்றோம், நம்மளுடைய அரசாங்கத்துக்கு வரக்கூடிய மிகப்பெரிய அச்சுறுத்தலை தான் சொல்றோம். நாளைக்கு அவங்களால ஒண்ணுமே சார், ஒண்ணு வேணாம் சார். ஜார்க்கண்ட்ல வந்து எங்க எங்கேயோ ஒரு இடத்துல உள்ள இருக்கேன், லோக்கல்ல வந்து என்னையும் சொல்றேன், பக்கத்துல உள்ள இன்ஸ்பெக்டர் சொல்றேன், அவனுக்கு தெரியாது, இன்ஸ்பெக்டரா ஆதிநாராயணன் தெரியாது. சுட்டுட்டு போயிட்டானா அவர் யாரை யாரை கண்டுபிடிப்பார்? இவர் சுட்டாருன்னா இவர் கண்டுபிடிச்சிருவாங்க வீட்டுல போய், ஏய் இவர் இந்த தெருக்காரரா, இந்த பக்கத்துல இருக்காரா, இவருக்கு எல்லாமே ஐடென்டிட்டி, அவனுக்கு என்ன இருக்கு? அதனால நான் ரெண்டாயிரத்தி முந்நூறு இன்ஸ்பெக்டர் வந்து டெய்லி வார வாரம் மீட்டிங் போட முடியாதா? மதுரை எஸ்பி நினைச்சாருன்னு சொன்னா ஐம்பது இன்ஸ்பெக்டர் ஒரே டைம்ல ஃபிஃப்டி இன்ஸ்பெக்டர், நாற்பது இன்ஸ்பெக்டர் ஒரு லிமிட்ல எவ்வளவு பேர் இருக்காங்க? அவன் என்ன குற்றம் செஞ்சிருக்கான்? குற்றம் செஞ்சான வெளியில அனுப்பு, அவனுக்கு வேற ஒண்ணுமே தேவையில்லை. ஐபிசி செக்ஷன் அவன் மேல கேஸை போட்டு இமீடியட்டா வெளியில அனுப்புது. லோக்கல்ல எவ்வளவு பேரை வெளியில அனுப்பிடுறாங்க? ஒண்ணுல சார், ஒன் டன் போட்டு அவனை வீட்டிலே குடியிருக்க முடியல, அவன் நகர்ந்து போய் வேற இடத்துக்கு தான் போயான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை லோக்கல்ல அவங்க முழுக்க முழுக்க கண்காணிக்கப்படணும். இந்த கண்காணிப்பு நான் சொல்றேன், இது வந்து உங்க பாதுகாப்புக்காக தான் சொல்றேன், உங்க பிள்ளைய பாதுகாப்புக்காக சொல்றோம், எங்க பிள்ளைகளோட பாதுகாப்பு சேர்த்து சொல்றோம். நன்றி.